அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய முப்பத்தோரு நாட்களுக்கு கிரகநிலை சஞ்சாரங்களின்படி உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும், என்னென்ன நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நடக்கும், எப்படிப்பட்ட முன்னேற்றங்கள் இருக்குங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் கிரகநிலை சஞ்சாரங்களின்படி இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்க கிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்கு. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்க கிட்ட இல்ல. இந்த மாதத்துல கிரகநிலை சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார். இதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா பதினெட்டாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் அதிசார பெயர்ச்சியாகி கடக ராசியில உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார். அடுத்து சிம்மமனையில சுக்கிரன் கேது இணைவுங்கிறது இருக்கும். அடுத்து சூரியன் புதன் இணைவுங்கிறது கன்னியாமனையில இருக்கும். துலாம் ராசியில செவ்வாய் தனிச்ச நிலையில சஞ்சாரம். அடுத்து கும்பமனையில ராகு பகவானின் சஞ்சாரமும் மீன ராசியில சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதத்தினுடைய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் புதன் இரண்டாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாவார். கன்னியா ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி புதன் துலாம் ராசியில சஞ்சாரம் செய்வார். அடுத்து பதினேழாம் தேதி சூரியன் பெயர்ச்சியாகி, அதாவது கன்னியா ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இங்க செவ்வாய், சூரியன், புதன் மூன்று கிரக இணைவுங்கிறது துலாம் ராசியில இருக்கும். அடுத்து எட்டாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிரன் சிம்ம ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னியாமனையில நீச்சமாவார். அடுத்து செவ்வாய் துலாம் ராசியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி பெயர்ச்சியாகி விருச்சக ராசியில ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாத துவக்கத்துல உங்க ராசி அதிபதியான சுக்கிரன் கேதுவோட இணைந்த நிலையில சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். பற்றுள்ள கிரகமான சுக்கிரன் பற்றற்ற கிரகமான கேதுவோட இணைந்த அமைப்பு உங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாட்டை அதிகரிக்க வைக்கும். உங்க எதிர்பார்ப்புகள் நிறைய விஷயங்கள்ல ஏமாற்றத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால எதையும் எதிர்பார்க்காம ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களை ஈடுபடுத்திக்கிறது மூலமா யோகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்க எதிர்பார்ப்புகள் எப்ப குறையுதோ அப்ப உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். கேது நீங்க எது மேல பற்று வைக்கிறீங்களோ அது சார்ந்த விஷயங்கள்ல குற்றத்தை உண்டாக்குவார், தடங்கல்களை உண்டாக்குவார். அதனால பற்றற்ற நிலை இந்த மாதத்துல உங்களுக்கு பாசிட்டிவான பலன்களை கொடுக்கும். இந்த மாதத்துல தாய் சார்ந்த எண்ணங்கள் ஒரு சிலருக்கு அதிகமாவே இருக்கும். தாயோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் எல்லாம் சற்று குறையும். இருந்தாலும் புரிதல் அதிகமா தேவை. ரொம்ப ஓவரா எமோஷனல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. தாயுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் மாத பிற்பாதியில எட்டாம் தேதியிலிருந்து நீச்சமாவார். உங்க ராசி அதிபதி நீச்சமாறதுனால எட்டாம் தேதிக்கு பிறகு முக்கியமான முடிவுகள், முக்கியமான மாற்றங்கள் எதுவும் செய்யாம இருக்கிறது நல்லது. அதிகமான மனக்குழப்பம் அந்த காலகட்டத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். பிள்ளைகள் சார்ந்த எண்ணங்கள் ஒரு சிலருக்கு அதிகமாகவே இருக்கும். பிள்ளைகளுடைய உறவு நிலைகள்ல கவனமா இருக்கணும். பிள்ளைகளோட ஏதாவது கருத்து வேறுபாடு, மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்துல, பஞ்சமாதிபதி புதனுமே மாத துவக்கத்துல பஞ்சமஸ்தானத்திலையும் மாத பிற்பாதியில ஆறாம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்யறார். அதனால இந்த காலகட்டம் அந்த அளவுக்கு ரொம்ப பாசிட்டிவா இல்லை. குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில தடை தாமதம், தடுமாற்றத்தை கொடுக்க வாய்ப்புகள் சற்று அதிகம். ஆல்ரெடி நீங்க பிரெக்னண்டா இருக்கீங்கன்னா உங்க உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க, ஹெல்த்தியா சாப்பிடுங்க. அடுத்து குடும்பம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல வாக்குவாதங்கள் சற்று அதிகமா இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். அதனால தேவையில்லாத பேச்சை தவிர்த்துக்கிறதும் வாக்குவாதங்களுக்குள்ள போகாம நிதானத்தை கடைபிடிக்கிறதும் இந்த பீரியட்ல உங்களுக்கு நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. தொழில் நிமித்தமாவோ உத்தியோக நிமித்தமாவோ இல்ல வேற எனி காரணத்துக்காகவோ ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சிருக்க மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. அது உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கும். இந்த மாதத்துல நீங்க சற்று அமைதியா செயல்படணும். கோபம் இல்லாம நிதானமா எந்த காரியத்தையும் சாதிக்க பார்க்கணும். குடும்பத்துல தேவைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது உங்களுக்கு ஒரு மாதிரி ப்ரெஷரை கொடுக்கும். பொருளாதார தேவைகள் அதிகமாகும். பணம் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். பணம் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமா ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அடுத்து முதல் இருபத்தி ஏழு நாட்களுக்கு செவ்வாய் ஆறாம் இடத்துல தைரியமா இருப்பீங்க. தைரிய விருத்திங்கிறது நிச்சயம் இருக்கும். எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலுமே நிச்சயமா அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய சூழலை இந்த ஆறாம் இடத்து செவ்வாய் உங்களுக்கு கொடுப்பார். மறைமுக எதிரி யாருன்னு கண்டறிஞ்சு அவங்கள ஒழிப்பீங்க. கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில வருவீங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். அடுத்து பொருளாதார ரீதியா திடீர் பொருளாதார வரவு இருக்கும். பன்னிரெண்டாம் அதிபதி ஆறுல மறைவு. எப்பயோ நீங்க கொடுத்து வச்ச பணம் யாருக்காவது கொடுத்துட்டு அது திரும்ப வராதுன்னு கூட நினைச்சிருப்பீங்க. அந்த பணம் திடீர்னு உங்க கைக்கு வந்து சேரும். திடீர் பொருளாதார வரவு, திடீர் அதிர்ஷ்டம். அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது வில்லங்கம் இருந்தா அது சரியாகிறது. பூர்வீக சொத்து திடீர்னு ஒரு சிலருக்கு விற்பனையாகிறது. இந்த மாதிரி ஏதோ ஒரு ரூபத்துல பெரிய அளவுல அமௌண்ட் பல்கா உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல விபரீத ராஜயோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏதோ ஒரு ரூபத்துல பொருளாதார அபிவிருத்தி அல்லது முகம் தெரியாதவர்கள் மூலமா உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறது. இந்த மாதிரி நிலை சிறப்பா இருக்கும். நிறைய பயணங்கள் இந்த மாதத்துல நீங்க மேற்கொள்வீங்க. அதிகமான பயணங்கள் மேற்கொள்வதற்கு சாதகமான காலகட்டம் இது. பயணத்தினால அனுகூலமும் நிச்சயம் இருக்கும்.
அடுத்து திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் திருமண முயற்சிகள்ல நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. ஏன்னா செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கார். கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள்லையும் ரொம்ப நிதானத்தை கடைபிடிக்கணும், விட்டு கொடுத்து போகணும். இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது நல்லது. திருமண முயற்சிகளை இந்த மாதத்துல கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. ஏன்னா அது அந்த அளவுக்கு சிறப்பா பாசிட்டிவா இருக்காது. பதினெட்டாம் தேதி குரு அதிசார பெயர்ச்சியாரார். குரு பகவான் நமக்கு மூன்றாம் இடத்துல உச்ச நிலையில இருப்பார். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்க முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கும். கடந்த காலகட்டங்கள்ல நீங்க ஏதாவது ஒரு விஷயம் ட்ரை பண்ணிட்டு அதுல சக்சஸ் இல்லாம ஃபெயிலியர் அதிகமா பார்த்திருப்பீங்க. அதெல்லாம் இப்போ சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு. திடீர் வளர்ச்சி, திடீர் மாற்றம், திடீர்னு மனசுல புதிய ஐடியா வர்றது, இந்த மாதிரி நிலை இருக்கும். இளைய சகோதர உறவு மூலமா ஆதாயம் இருக்கும். இளைய சகோதர உறவுக்காக சுப மாற்றம் செய்யறது, இப்படி ஏதோ ஒரு ரூபத்துல நிறைய நன்மைகள் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அதிசார குருவினால உங்களுக்கு கிடைக்கும். பொதுவா அஷ்டமாதிபதி உச்சமாக கூடாது, அது பதற்றமான உணர்வு கொடுக்கும். ஆனா உதவியையும் கூடவே சேர்த்து கொடுக்கும். புதிய முயற்சிகள்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த மாதத்துல சுக்கிரன் நீச்சமாறதுனால ஒரு விஷயத்துல முடிவெடுக்கிறதுல சற்று திணறுவீங்க. முடிவெடுக்க முடியாத மனநிலையை கொடுக்கும். ரொம்ப போட்டு குழப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால இந்த மாதத்துல அதிகமா மெடிடேஷன் பண்ணுங்க. மனசை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. ஓவரா யோசிச்சு உங்களை நீங்களே குழப்பிக்காதீங்க. தொழில், உத்தியோகம், பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குரு அதிசார பெயர்ச்சி ஆறதுனால ராகுவுக்கு குருவுடைய பார்வை கிடைக்காது. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் உத்தியோகத்துல ஹை ரிஸ்க் எதுவும் எடுக்காம இருக்கிறது நல்லது. பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதை சற்று குறைச்சிக்கிறது நல்லது. யோசிச்சு செயல்படணும். பிஸ்னஸ் சம்பந்தமா நான் அது மாற்றம் பண்றேன், இதை மாற்றம் பண்றேன் அப்படின்னு எங்கேயும் போய் லாக் ஆயிடாதீங்க. தொழில் உத்தியோகத்துல பெருசா எந்த சேஞ்சும் பண்ணாம இருக்கிறத அப்படியே தக்க வச்சுக்கிறது இப்போதைக்கு உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி தொழில் உத்தியோகத்துல இந்த மாதம் சற்று அதிகமான ப்ரெஷர் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒர்க் ப்ரெஷர் சற்று கூடும். கொஞ்சம் வேலை அழுத்தம் அதிகமாகும். ஒரு சிலர் நமக்கு தொழிலே வேண்டாம், தொழிலை விட்டுடலாம், வேற வேலைக்கு போகலாம், இந்த வேலையே வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்துல ப்ரெஷர் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். இருந்தாலுமே அவசரப்பட்டு தவறுதலான முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு முடிவை உணர்ச்சி வசப்பட்டு எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு நெகட்டிவாக போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஹை ரிஸ்க் எடுக்காம இருக்கிறத அப்படியே நகர்த்திக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் லாபஸ்தானத்துல வக்ரகதியில் இருக்கார். இந்த மாதத்துல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று நெருக்கடி ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதனால பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். ப்ராப்பரா எதையும் மேனேஜ் பண்றது நல்லது. அத்தியாவசியமா இருந்தா மட்டும் பணத்தை செலவு பண்ணுங்க. மற்றபடி ஆடம்பரத்துக்காக பணத்தை எதுவும் செலவு பண்ண வேண்டாம். ஏன்னா சுக்கிரன் நீச்சமாகிற மாதம்ங்கிறதுனால மனசு ஆட்டோமேட்டிக்காக ஆடம்பரத்தை நோக்கி பயணம் பண்ணும். எதுக்கு செலவு பண்றோம், என்ன செலவு பண்றோன்னே புரியாத ஒரு நிலையில கையில இருக்கிற காசை கரைக்க வைக்கும். அதனால இந்த மாதத்துல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கரெக்டா இருக்க முயற்சி பண்ணுங்க. அடுத்து ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ராசி அதிபதி நீச்சமாற காரணத்தினால ஒரு சிலருக்கு தூக்கமின்மை தொந்தரவு வரும். டைமிங்க்கு சாப்பிட முடியாது, டைமிங்க்கு தூங்க முடியாது, பயணம் சற்று அதிகமாகவே இருக்கும், அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும், உடல் சோர்வு சற்று அதிகமாகவே இருக்கும். இந்த மாதத்துல ஹெல்த் வைஸ் உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியம் பலவீனமாகறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்துல நமக்கு எதுவுமே தேவையில்லை, காசு பணம் எதுவும் தேவையில்லை. ஹெல்த் மட்டும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்து பார்த்துக்கிறது நல்லது. உங்க உடல் ஆரோக்கியத்தை நீங்க சரியா பராமரிச்சிங்கனாலே மற்ற விஷயங்கள் உங்களுக்கு தானாவே கிடைக்கும். இந்த மாதத்துல உங்க ராசி அதிபதி சுக்கிரன் நீச்சமாறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி சற்று அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் ஆறாம் இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு மாதிரி பலத்தை கொடுத்தாலுமே அது மருத்துவ செலவுகளோட சேர்த்தே கொடுக்கும். அதனால ஹெல்த் வைஸ் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துற மாதிரியான உணவுப் பொருட்கள் எடுத்துக்கோங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். தலை முகம் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். மார்பகம் இருதயம் சார்ந்த தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். தோள்பட்டை சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு சளி தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடிக்கடி ஃபீவர் காய்ச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு சிலருக்கு. ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த மாதத்துல உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கூடுதல் அக்கறை தேவை. ஓவராலா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதுலையும் ஹை ரிஸ்க் எடுக்கக்கூடாது. அவசரப்பட்டு எந்த மாற்றங்களையும் செய்யக்கூடாது. உணர்ச்சி வசப்படக்கூடாது. அதிகமா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களை ஈடுபடுத்திக்கிறது உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு எதிர்பார்ப்பு இல்லாம நீங்க நகரும் போது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாவே முடியும். சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.